ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஜப்பான் வந்து நாம் நிறைய படங்களில் பார்த்ததையும் இல்லை நிறைய யூடியூப் சேனலில் சொன்னதும் வந்து உண்மைதான்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனால் நேற்றுலாம் பனிலாம் வந்து தான் அந்த அளவுக்கு குளிர் போல் நேற்று. இ கேட் என்ரோல்மெண்ட்டு, இந்த இ கேட் இருந்தால் நம்ம ஈஸியாக போயிட்டு வரதுக்கெலாம் ரொம்ப ஈஸி. பயங்கரமாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இது எம்ஆர்டிக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. நான் ஒன்றும் ப்ரொமோஷன்லாம் பண்ணல இந்த ஹோட்டலில். தண்ணியை கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பாட்டில் கொடுத்துட்டாங்க. ஒரு சிலர் தானே பாட்டிலாம் திருப்பி தர மாட்டாங்க, அப்படியே போட்டுருவாங்க தூக்கி போல. அதுலேருந்து இதுக்கு பாருங்க ஸ்பேஸ் ஸ்பேஸை வந்து எவ்வளோ காம்பேக்டாக யூஸ் பண்ணுறாங்க பாருங்களேன். பாருங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் தெளிவாக போட்டிருக்காங்க, எப்படி நிற்கணும், எப்படி லக்கேஜ்லாம் வைக்கணுன்றது. லோக்கல்ன்றது அதான் கம்யூட்டர் ட்ரெயின் பிளாட்ஃபார்மு, இது வந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் பிளாட்ஃபார்மு. ரெண்டுமே இந்த ஈஸி கார்டு செல் செல்லுபடி ஆகும். வணக்கம் மக்களே, எல்லாரையும் இன்னொரு தடவை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா ஜப்பான் போயிட்டுருக்கோம். ஒரு ஷார்ட் விசிட் தான். எப்படி இருக்குன்றதை எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன் போயிட்டு. சரி, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட ஜப்பான் ஒரு படி மேலே தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் டெக்னாலஜி வைஸு. நம்ம தைவான்லேருந்து இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கோம். தைவான் ஏர்போர்ட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். தவியான்ற ஒரு லொக்கேஷனில் ஏர்போர்ட் இருக்குது. அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு அங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் இருக்குன்றதை காட்டுறேன். ஓகேங்களா, வாங்க போவோம். இப்போ நம்ம ஏர்போர்ட் எம்ஆர்டிக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். கனெக்ட் ஆகிட்டோம். நார்மல் எம்ஆர்டி ஒன்று இருக்குது, ஏர்போர்ட் எம்ஆர்டி. ஏர்போர்ட் போகணுன்னா அதுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு எம்ஆர்டி இருக்குது, பர்பிள் லைன் வாங்க. அதுக்கு தான் நம்ம இப்போ கீழே இறங்கி போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? பாருங்கள், இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் தெளிவாக போட்டிருக்காங்க, எப்படி நிற்கணும், எப்படி லக்கேஜ்லாம் வைக்கணுன்றதெல்லாம்.
握扶手，站稳踏阶，握紧行李。
இல்லை எஸ்கலேட்டரில் போகும்போது ஆக்சிடென்ட்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இங்கே ரெண்டு வகையான இது இருக்குங்க. ஒன்று வந்து நார்மலு லோக்கல் ட்ரெயின் மாதிரி, இன்னொன்று வந்து எக்ஸ்பிரஸ் இருக்குது. எக்ஸ்பிரஸ் வந்து எவ்ரி ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ்ன்னு நினைக்கிறேன். நம்ம எக்ஸ்பிரஸில் போனால் கரெக்டாக ஒன் ஹவரில் போயிடலாம். இங்கேருந்து ஏர்போர்ட் போகணுன்னா எது வருதோ பார்ப்போம். இதோ இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், லோக்கல்ன்றது அதான் கம்யூட்டர் ட்ரெயின் பிளாட்ஃபார்மு, இது வந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் பிளாட்ஃபார்மு. ரெண்டுமே இந்த ஈஸி கார்டு செல் செல்லுபடி ஆகும். ஈஸி கார்டை வச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். உள்ள கார்டை வச்சுட்டு உள்ளே போயிட்டோங்க, வந்துட்டோம். இங்கே பாருங்கள், எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் தான், பிளாட்ஃபார்முக்கு தான் போகிறோம். பாருங்கள், கரெக்டாக நிற்கிது ட்ரெயின், ரெடியாக இருக்குது. ஓடிடுவோம். இடம் கிடச்சா சூப்பரு. வீக் டே தான், வீக்கெண்டாக இருந்தால் தான் ரொம்ப கூட்டமாக இருக்கும். இடம் கிடச்சா சட்டுன்னு போய் உட்காந்துக்க வேண்டியது தான். இப்போ நம்ம வந்து ஏ ஒன்னில் இருக்குங்க. மெயின் ஸ்டேஷன்லேருந்து நம்ம வந்து எங்கே போகிறோம்னா ஏ டுவெல், ஏ தேர்ட்டின். நம்ம டெர்மினல் வந்து ஏ டெர்மினல் டூ, அதனால் ஏ தேர்ட்டின்னு. நம்ம லக்கேஜ் எப்படி வச்சாச்சு. இப்படி லக்கேஜ் வைக்கிறதுக்கெல்லாம் க்ளீனாக வந்து பிளாட்ஃபார்ம் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்க, வந்துட்டோம். கரெக்டாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து சேர்ந்துட்டோங்க. நான் கூட ஒன் ஹவர் நினச்சேன். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எக்ஸ்பிரஸ்ஸு செம்ம வேகமாக இருக்குது. கரெக்டாக ஒன்றே காலுக்கு ஆரம்பித்தோம், கரெக்டாக ரெண்டு மணிக்கு இங்கே வந்துட்டோம். சூப்பராக இருக்குது. இப்போ வந்துட்டோம். இங்கே பாருங்க, ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. இப்போ வந்து உள்ளே போயிட்டு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்கோ அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு போக வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு தான் நம்ம போயிட்டு என்ன ஏர்லைனோ அந்த ஏர்லைனில் போயிட்டு நம்மளோட லக்கேஜை போட்டு போர்டிங் பாஸ் வாங்கிட்டு அப்படியே கேட்டெல்லாம் செக் பண்ணிவிட்டு அந்த இதெல்லாம் நம்ம பாடியெல்லாம் செக் பண்ணுவானுங்க. நம்ம ஹேண்ட் லக்கேஜ்லாம் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே விடுறது தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது அங்கே இருக்குது பாருங்க, எல்லாமே தெளிவாக போட்டுருக்காங்க. நம்ம டிக்கெட்டு பார்த்தோம்னா ஃப்ளைட் நம்பர்லாம் தெரியும், அதெல்லாம் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான், எல்லாமே நார்மலாக இருக்கிறது தான், ஒன்றும் இல்லை. வாங்க போவோம். இங்கே பாருங்க, இதுதான் அரைவல் ஹாலு. இப்போ யாராவது வராங்கன்னா நம்ம பிக்கப் பண்ணோன்னா டேரெக்டாக இந்த இடத்த வந்துட்டு பிக் பண்ணிக்கலாம். பாருங்க, எல்லாம் வெயிட்டிங்கு. வரவங்களெல்லாம் welcome பண்ணி அப்படியே கூப்பிட்டு போயிடலாம். இங்கே வந்து கார் ரெண்டில் அப்புறம் டாக்ஸி எல்லாமே இருக்குது. உள்ளே கூட ஆட்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க டாக்ஸி வேணுமான்னு. பாருங்க, அங்கே பாருங்க, அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. நமக்கு வந்து இங்கேருந்து கிளம்புறோம், அதனால் டிபார்ச்சரு. அதனால் வந்து நம்ம தேர்ட் ஃப்ளோர் போகணும் இங்கேருந்து, ஓகேங்களா? தேர்ட் ஃப்ளோர் ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதுதான். டிபார்ச்சர் ஹாலுக்கு இப்படி தான் போட்டிருக்குது. பாருங்க, இவங்கெல்லாம் எலிவேட்டருக்கு வெயிட்டிங்கு. சட்டுன்னு போயிடலாம், இதில் ஏறி வாங்க போவோம். பாருங்க, வெளில பஸ் போகிறதுலாம் க்ளீனாக இங்கேருந்தே தெரியுது, உள்ளேருந்தே பார்க்க முடியுது. பரவாயில்லைங்க, நார்மல் வீக் டேஸில் கூட கொஞ்சம் அலக்களிப்பாக தான் இருக்குது. நிறைய ஆட்கள் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் தான் போக்குவரத்துமாக தான் இருக்குது இந்த ஏர்போர்ட்லாம். ஏன்னா இதுதான் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். தைவானில் மேஜராக வெளி நாடுகளுக்கு போகிறதுக்கு வந்து தவியான் ஏர்போர்ட் தான். அதனால் வந்து இந்த இடம் எப்பயுமே கொஞ்சம் க்ரௌடடாக தான் இருக்குது. பஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கு பாருங்க. இங்கே கூட ரெஸ்டிங் ஏரியா மாதிரிலாம் இருக்குது. சொவினியர்ஸ்லாம் வாங்கணும்னா இங்கே வாங்கிக்கலாம் போல். இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. ரெஸ்டாரண்ட்டு மேலே, டிபார்ச்சர் ஆகும் மேலே தான். நான் போகுமா? இங்கே பாருங்க, செல்ஃப் சர்வீஸ் செக்இன்னு. இதெல்லாம் நம்ம வந்து அந்த கவுண்டரில் நிற்க வேணாம், டேரெக்டாக அந்த கியாஸ்க்லேயே அந்த இதுலேயே டிவைஸ்லேயே வந்து நம்ம பண்ணிக்கலாம் செக்இன்னு. பட் இருந்தாலும் ஏதாவது எரர்லாம் வராமல் இருக்கணும்னா மெயினாக ஃபாரினர் நம்மள மாரி ஆட்களுக்கு வந்து நார்மலாக கவுண்டரில் நின்று பண்ணுறது தான் சேஃபு. பாருங்க, வந்துட்டோம். பிரம்மாண்டமாக இருக்கா? டிசைனே வேற மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஒரு மார்க்கமாக இருக்குல்ல. சரி, இப்போ வந்து நம்ம உங்களுக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தைவானில் இருக்கீங்கன்னா ஆல்ரெடி இங்கே ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க இல்லை ஒர்க் பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. இ கேட் என்ரோல்மெண்ட்டு. இந்த இ கேட் இருந்தால் நம்ம ஈஸியாக போயிட்டு வரத்துக்குலாம் ரொம்ப ஈஸி. பெரிய பெரிய கவுண்டர்லாம் இமிக்ரேஷன் ப்ராசஸ்லாம் பண்ணணுன்றதெல்லாம் நம்ம ஸ்கிப் பண்ண முடியும். அதனால் இந்த இ கேட் வந்து ஆல்ரெடி ஆக்டிவாக தான் இருக்குது. ஒரு தடவை நம்ம செக் பண்ண பண்ணிட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். இங்கே வந்து நம்மளோட ஏர்லைன்ஸு, நம்மளது வந்து ஈவா ஏர்லைன்ஸு. அதனால் ஈவா ஏர்லைன்ஸ் எங்கே இருக்கோ அதை பார்த்துட்டு செக்இன் பண்ண வேண்டியது தான். கவுண்டர் தேடி கண்டுபிடிச்சி ஃபஸ்ட்டு இ கேட்டை பார்த்துட்டு வந்துடுவோமே. ஆ நம்மளது பாருங்க, இங்கே தான் இருக்குது. ஈவார்னு போட்டிருக்காங்க பாருங்க. இதுதான் நம்மளுது. பரவாயில்ல, கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. போட்டுடலாம்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இ கேட்டை பார்த்துட்டு வந்துடுவோம். இதோ இங்கே கரன்சி எக்ஸ்சேஞ்ச்லாம் இங்கேயே இருக்குது பாருங்க. இ கேட் என்ரோல்மெண்ட்டும் இங்கே தான். இதோ அவ்வளோதான், வெரிஃபை பண்ணிட்டு வந்துடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் முடிச்சாச்சுங்க. போர்டிங் பாஸ்லாம் வாங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம கேட் பக்கம் போக வேண்டியது தான். நமக்கு வந்து சி டென் கேட்டான், அதனால் வந்து அப்படி போனோம். இப்படி போகிற வழியில் நிறைய வந்து கடைகள் இருக்குது. ஏதாவது வாங்கிட்டு போகணுன்னா வாங்கிட்டு போகலாம். அதே மாதிரி நான் தண்ணி ஊற்ற மறந்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்க கண்டுபிடிச்சி ஸ்கேன் பண்ணும்போது தண்ணியை கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பாட்டிலை கொடுத்துட்டாங்க. ஒரு சிலர் தான் பாட்டிலாம் திருப்பி தர மாட்டாங்க, அப்படியே போட்டுருவாங்க தூக்கி. ஆனால் இவங்க தண்ணியை மட்டும் கீழே ஊற்றிட்டு பாட்டிலை கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே தண்ணியை வாங்கி, இங்கே வந்து தண்ணி வந்து ஃப்ரீயாகவே இருக்குது, குடிச்சு குடிச்சிக்கலாம். கொஞ்சம் பிடிச்சிருக்கேன், அப்படியே எடுத்து போக வேண்டியதுதான். வந்துட்டோம் சி டென்னு இங்கே இருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, ஃபுல்லாக சூப்பராக தெரியுதா? ஆனால் இதுக்கு முன்னாடியே ஒரு லாஞ்ச் இருந்தது, அங்கே உட்காந்தோம்னா சூப்பராக இருக்கும். ஆனால் அங்கே வியூ அந்த அளவுக்கு இல்லை. இங்கே நல்லா இருக்குது வியூ பார்க்குறதுக்கு. ஆனால் சீட் சுமாராக தான் இருக்குது. அநேகமாக இது நம்ம ஃப்ளைட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் இருக்குது. ஆனால் இப்போவே எல்லோரும் போட் பண்ணுறாங்கன்னா பண்ணலாம். பாருங்க, வந்து தரை இறங்குது. சூப்பரில். அது தரை இறங்கலைங்க, மேலே ஏறி இருக்கு. நான் தான் தரை இறங்கிடுச்சுன்னு நினச்சேன், அப்படியே மேலே போயிருக்கு. நம்மளோட கேட்டு இதாங்க சீட்டுன்னு. கீழே இறங்கி போக வேண்டியதுதான். பாக்கி போவோம். அங்கேயும் நின்று ஒருத்தங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கேயும் உள்ளேயும் ட்ரிங்க் வெண்டிங் மிஷின் வச்சுருக்காங்க. சூப்பரு. பாருங்க, விஆர் ஹையரிங்னு போட்டு கீழே இதெல்லாம் போட்டிருக்காங்க. சைல்டு லேபர் கூடாதுன்றதை சொல்கிறாங்க போல் சைனீஸில். பாருங்க, சோப்பால் படுத்தே விட்டாரு. எம்டியாக தான் இருக்குது. அங்கே தான் நிறைய கூட்டமாக இருந்தது போர்டிங் பாஸ் வாங்குற இடத்துல. இங்கெல்லாம் ஆனால் கூட்டமே இல்லை. நிறைய பேர் வேறு கண்ட்ரி போகிறாங்க போல், யாரும் ஜப்பான் போல் போல். இங்கேருந்து ஃபோன்லாம் பண்ணிக்கலாம் எமர்ஜென்சினா போல்.
ஒரு வழியாக நம்ம வந்து ஃப்ளைட் ஏறியாச்சுங்க. ஏறி ஒரு thirty minutes to forty minutes இந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து சாப்பாடு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. உடனே வந்து டெலிவரி பண்ணிடுறாங்க. அதேமாதிரி நம்மளோட ஃப்ளைட்டு டியூரேஷனே வந்து three and half hours three ஹவர்ஸ்க்குள்ளே தான். ஆனால் பட் இருந்தாலும் வந்து இந்த இது வந்து ஃபுட்டு எல்லாமே நம்ம ஃப்ளைட் டிக்கெட்டோட கம்பல்சரி இன்க்ளூசிவ்ன்ற மாதிரி தான் வருது. அதனால் சரி ஓகே. இப்போ வந்து நமக்கு இந்த ட்ரிங்க் கொடுத்துருக்காங்க. ஆப்பிள் ஜூஸு ஹண்ட்ரட் பர்சன்ட்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது, எல்லா ட்ரிங்க்லேயும் போடுறதே தான். ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு இதுதான் பாருங்க, நம்ம கேட்டது வந்து பாஸ்தா தான் இருக்குன்னாங்க. அதில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் இது இருக்குன்னாங்க. சிக்கனும் இன்னொன்று போர்க்குன்னு நினைக்கிறேன். நம்ம சிக்கன் வாங்கியிருக்கோம், இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பழம், அதுக்கப்புறம் சாலடு மாதிரி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க ஏதோ. அதுக்கப்புறம் ஒரு ப்ரெட் இருக்குது. உள்ளே ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்குது பாருங்கள். பச்சை கலர் சாஸு. இதுக்கு வந்து பெஸ்டோவோ ஏதோ சொல்லுவாங்க, எனக்கு தெரில கரெக்டாக பேர். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் மாதிரி இருக்குது பாருங்கள். அது எல்லாமே கேரட்டு எவ்வளோன்னு இருக்குது பாருங்கள். நல்லா இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஃபுட்டெல்லாம் ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாதுங்க, நல்லா இருந்துச்சு. பழம்லாம் நல்லா நல்லாவே பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ட்ரிங்க்கும் சும்மா வேறு லெவலில் தான் இருந்தது, சூப்பரு. அதனால் ஃபுட்டில் எந்த ஒரு குறையும் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸில் கரெக்டாக ரீச் ஆகிட்டோங்க. ஃபுக்குவாக்கா வந்தாச்சு. இந்த ஏர்போர்ட்டு தான். இங்கேருந்து தான் நம்ம அடுத்த ஒரு சில நாட்கள் வந்து இங்கே வந்து ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். உள்ளே நுழைஞ்ச உடனே ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தெரியும் எல்லா இடத்தாண்டியுமே இருக்குது அதே இமிக்ரேஷன் ப்ராசஸ் தான். அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒன்று பண்ணணும், முட்டுது. அதனால் வந்து பாத்ரூம் போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி பாத்ரூம் உள்ளே போயிட்டு வந்தேன். பயங்கர க்ளீனாக இருக்குது, செம்மையாக இருக்குது.
இங்கே பாருங்க, கோல்டு ஸ்மக்லிங்லாம் அதுக்கு வந்து கஸ்டம்ஸில் வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு போகணுன்றாங்க. இங்கே வந்து நம்மளோட பேக்கேஜ் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதாங்க. பேக்கேஜ் வந்துக்கிட்டு இருக்கு, பார்த்து எடுத்துக்கலாம்.
பயங்கரமாக இருக்குது, எல்லாமே ஆர்கனைஸ்டாக இருந்துச்சு. ஆனால் இமிக்ரேஷன் கொஞ்சம் டைம் எடுத்துச்சுன்னா நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. வெளில வந்த உடனே ஷட்டில் பஸ் இருக்குதுங்க. ஏன்னா வந்து இது வந்து கொஞ்சம் இது எம்ஆர்டி தள்ளி இருக்குது போல், அதனால் ஷட்டில் பஸ்ஸில் இறங்கிட்டு நம்ம எம்ஆர்டியில் போய் கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்குது. நம்ம இப்போ ஷட்டில் பஸ்ஸில் இறங்கிட்டோம். இறங்கி இப்போ எம்ஆர்டி ஸ்டேஷனில் கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஷட்டில் பஸ்ஸு ஃப்ரீ தான், ஓகேங்களா. எடுத்து வந்து ஒரு பத்து நிமிஷம் தான், அவ்வளோதான். அங்கேருந்து உள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே விட்டுறாங்க எம்ஆர்டி ஸ்டேஷனாண்ட. இந்த இடத்துல இறங்கி உள்ளே போயிட்டு எம்ஆர்டி பிடிச்சிட்டு நம்ம ரூமுக்கு போய் சேர வேண்டியது தான். ஆல்ரெடி லேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம வேறு சாப்பிடல ஒன்றும் இதில் சாப்பிட்டோம். பட் இருந்தாலும் இங்கே வந்துட்டு அஃபிஷியலாக டின்னர் சாப்பிட்ணும்ல. அப்புறம் நைட்டில் பஸ் இருந்தால் கஷ்டமாயிடும். ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் செவன் கடைகள் இருக்குன்ற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன். தெரியல எந்த அளவுக்கு உண்மை. நான் போயிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி உங்களுக்கு காட்டிடுறேன், ஓகேங்களா. உள்ளே வந்தோன்னா எம்ஆர்டி உள்ளே நீங்கள் காசை போட்டும் எடுத்துக்கலாம். இல்லைனா வந்து உங்களுக்கு இதுமாரி ஆப்பு, அந்த சுய்க்கான்னு ஒரு ஆப் இருக்குங்க, அது நம்ம பண்ணிக்கலாம் ஃபோனில். அதனால் வந்து சுய்க்கா பண்ணுறது தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நீங்கள் காசெல்லாம் கையில் வச்சுட்டு இருந்தாலும் சேஃப் கிடையாது நம்ம ட்ராவல் பண்ணும்போது. ஜப்பான் சேஃப் தான், நான் அதை வந்து நான் குறைய சொல்ல முடியாது. பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. எல்லாமே அவங்களோட பாஷையிலேயே போட்டிருக்காங்க. இங்கிலீஷ்லேயும் அங்கங்கே வருது கொஞ்சம் கொஞ்சம்.
மக்களே இங்கே பாருங்க, வந்தாச்சு. எப்படி ஒரு வழியாக ஜப்பானில் வந்து ஃபர்ஸ்டில் பெட்டில் படுக்கிற அனுபவம் இதுதான். நம்ம ட்ரெயினில் வரும்போதே அந்த சீட்டு சீட்டு இருந்தது பாருங்க, அவ்வளோ குஷனிங் எஃபெக்டோட சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம ரூமுக்கே வந்து செக்இன் பண்ணியாச்சு. ரூம் கீழே வரும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பட் இருந்தாலும் செக்இன்ல கொஞ்சம் தடுமாறுறோம். ஏன்னா வந்து அவங்க எல்லாமே வந்து சிஸ்டமில் தான் யூஸ் பண்ண சொல்கிறாங்க. எதையுமே கைப்பட ஹேண்டிலே பண்ணல. இருக்காங்க அங்கே ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, பட் இருந்தாலுமே வந்து எல்லாமே வந்து சிஸ்டமில் தான் பண்ணுற மாதிரி இருக்குது. அதில் கொஞ்சம் ஸ்லோ ஆகுது, இல்லை ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு கொஞ்சம் அது ரீசெக் பண்ணுது. நம்ம பாஸ்போர்ட் ஸ்கேன் பண்ணுறது கூட அதுவாகவே பண்ணுது. இங்கே ஆளுங்க எதுவும் பண்ணல, அதனால ரொம்ப அட்வான்ஸாக இருக்காங்க. சொன்ன மாதிரியே ஃபஸ்ட் எடுத்தோடனே ஃபஸ்ட் இம்ப்ரெஷனே பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்த உடனே எங்கன்னா நம்ம
இரு ஏர்போர்ட் உள்ள வந்து பார்த்தீங்களா, ஃபுக்குவோக்கா ஏர்போர்ட் உள்ள வந்த உடனே பெரிய சர்ப்ரைஸு. நம்ம ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்போம் ஜப்பான் டாய்லெட் எப்படின்னு. அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. என்னடா டாய்லெட்டை கூட ரொம்ப பெருமையாக சொல்கிறேன்றீங்களா, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஜப்பான் வந்து நம்ம நிறைய படங்களில் பார்த்ததையும் இல்லை நிறைய யூடியூப் சேனலில் சொன்னதும் வந்து உண்மைதான்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. செம்மையாக இருக்குது. ரொம்ப மிகைப்படுத்தலாம் எதுவுமே சொல்லல, எல்லாமே நம்ம ரியலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் தெரியுது. இப்போ வந்து நம்ம உள்ளே வரும்போதே இந்த ஹோட்டலில் அவ்வளோ அட்வான்ஸாக இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே வந்தோம்னா ஹோட்டல் வந்து கொஞ்சம் டீசெண்டான ஹோட்டல் தான் இது, நல்லா இருக்குது. ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி தான் பெட்டு பட்டிருந்தாலும் நான் ஒருத்தன் தான் படுக்க போகிறேன். சரி, சிங்கிள் பெட்லாம் கிடைக்கல. ஓகே, இந்த ரூம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு ரூம் டூர் காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தோடனே காட்ட போகிறேன். வாங்க, எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. என்னென்னலாம் இருக்குது, என்னென்னலாம் உள்ளே வச்சுருக்காங்க, என்ன வித்தியாசமாக இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? மற்ற ஹோட்டலை கம்பேர் பண்ணும்போது இந்த ஹோட்டலில் என்ன வித்தியாசன்றதை தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, கண்டினியூ பண்ணுவோமா? உள்ளே வந்த உடனே இவ்வளோதாங்க ரூமோட ஸ்பேஸே இவ்வளோதான். இதோ இங்கே வந்து இது டாய்லெட் போல் பாருங்க. நான் சொன்னேன்ல டாய்லெட் பயங்கரமாக இருக்கும்னு, இதுதான் இந்த டாய்லெட்டு. இங்கே பாருங்க, இதை விட அட்வான்ஸாக இருந்துச்சாங்க, நிறைய ஆப்ஷன் இருந்தது. இங்கே பாருங்க, இது வந்து என்ன ஸ்பெஷல்னா இந்த டாய்லெட்டில் உட்காந்தா சுட சுட இருக்கும், நல்லா வார்மாக வச்சுக்கும். அதுக்காகவே இது வந்து ஸ்பெஷல்ன்றாங்க. அதுக்கப்புறம் ஃப்ளஷ் எல்லாம் இங்கே நார்மலாக தான் இருக்குது. அங்கே வந்து நிறைய ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க ஏர்போர்ட்டில், இது கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் ஷவர்லாம் பாருங்க, முரட்டுத்தனமாக இருக்குது எல்லாமே. இது வந்து ஹாட்டுக்கு, அதுக்கப்புறம் கோல்டுக்கு, அதுக்கப்புறம் இதெல்லாம் ப்ரெஷர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு போல். அதுலேருந்து இதுக்கு பாருங்க, ஸ்பேஸை வந்து எவ்வளோ காம்பேக்டாக யூஸ் பண்ணுறாங்க பாருங்களேன். இடமே இல்லை போல பாருங்க, இவ்வளோதான் உட்காந்து தான் குளிக்க முடியும் போல, இல்லை நின்றுக்கிட்டே குளிக்கலாம், படுக்க முடியாது. இல்லை எப்படி படுப்பாங்க, குழந்தைங்கள தான் படுக்க வைக்க முடியும் போல. ரொம்ப சின்னதாக இருக்குது ஆனால் ஸ்பேஸு. ஆனால் நல்லா இருக்குது, ஒரு டீசெண்டான அரேஞ்ச்மெண்ட் தான். எல்லாமே நல்லா இருக்குது, க்ளீனாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது, சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே வந்து நமக்கு ஒய்ஃபை பாஸ்வேர்டு எல்லாமே இதை இங்கே தந்துடுறாங்க. இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இங்கே ஹேங்கர் இருக்குது, நம்ம யூஸ் பண்ணுற க்ளோத்ஸ் எல்லாம் இப்படி தொங்க போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள இன்டோருக்குன்னே ஸ்லிப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வகையான ஸ்லிப்பர் கொடுத்துருக்காங்க. இது வந்து யூஸே பண்ணாதது, இது யூஸ் பண்ணது போல் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கே எடுத்துகிட்டு போயிடலாம் போல், இந்த அந்த மாதிரி உள்ளது. அதுக்கப்புறம் ஷூ மாட்டுறதுக்கு பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ பெர்ஃபெக்ஷன் பாருங்க. ஷூவை மாட்டிட்டு கஷ்டப்படுவோம்ல, அதுக்காக இதையும் கொடுத்துருக்காங்க. ம் அதுக்கப்புறம் பாருங்க, ரெண்டு வகையான குப்பை தொட்டி, ரீசைக்கிளுக்கு ஒன்று, நார்மலுக்கு ஒன்று. அருமையில் எவ்வளோ ஆர்கனைஸ்டாக இருக்காங்க. அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது ஜப்பானை பொறுத்த வரைக்கும். இங்கே வந்து ப்ளக் பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் இந்த ஸ்டீரியோ சிஸ்டம்லாம் இருக்கு போல். ஓ, பாத்ரூமுக்கு என்ன இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க, லைட்டு, டெஸ்க்கு. ஓ, இதெல்லாம் லைட்டு போல். பாத்ரூமுக்கு நம்ம இங்கேருந்தே ஆன் பண்ணிக்கலாம் போல். பெட்டுக்கு, அதுக்கப்புறம் ஏர் கண்டிஷனிங்கு, வாமாக கூட வச்சுக்கலாம் போல். சூப்பரில் நல்லா இருக்குது. ஃபோன் இருக்குது, அப்புறம் கீட்டல் இருக்குது. இதில் வந்து நம்ம சுடு தண்ணி போட்டுக்கலாம். எப்படி இது?
ம் இப்படி இதில் வந்து நம்ம தண்ணி பிடிச்சிட்டு சூடு பண்ணிக்கலாம். இப்படி வந்து லாக் பண்ணிடணும். போட்டுட்டு லாக் பண்ணிவிட்டு இதில் வச்சோம்னா அதுவே குக் ஆயிரும் போல். இந்த ப்ரொசீஜர்லாம் எல்லாம் சொல்லியிருக்காங்க பாருங்கள். யூசேஜ் எப்படி வார்னிங்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்பலாம் தழும்பு தழும்புலாம் பிடிக்கூடாதுன்னு இருக்காங்க. கரெக்டான அளவு பிடிக்கணுன்றாங்க. இது எல்லாமே தெளிவாக போட்டிருக்காங்க. அப்புறம் பென்னு, இப்போ யாராவது ஃபோன் பண்ணிவிட்டு ஏதாவது நம்பர் சொல்கிறாங்கன்னா நோட் பண்ணுறதுக்கு வேணும்ல அவசரத்துக்கு, அதுக்காக எவ்வளோ நுணுக்கமாக வேலை செய்கிறாங்கல்ல. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இது என்னவா இருக்கும்? ம் என்னென்ன வச்சுருக்காங்க, பெல்ட் மாதிரி இருக்குது, என்னவா இருக்கும்? இங்கே பாருங்க, ம் பெட் த்ரோவா என்னென்ன வச்சுருக்காங்க. Please use it to keep your bed clean, please refrain from taking home. வீட்டுக்கெலாம் எடுத்துகிட்டு போயிடக்கூடாதுன்றாங்க தெளிவாக. க்ளீனாக வச்சுக்கிறதுக்காக, பெட்டை வந்து க்ளீனாக வச்சுக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் நமக்கு வந்து இங்கே பாருங்க, நம்மளோட ஃப்ரிட்ஜு, மினி ஃப்ரிட்ஜு. ஒன்றும் இல்லை உள்ள. ஃபார்மாலிட்டிக்காவது ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுருக்கலாம். வாட்டர் பாட்டில் கூட தரலையே, என்னடா இது. அதுக்கப்புறம் இது என்னது, சர்ஃபு லைட்டா, என்னவா இருக்கும்? வெளியில் எடுத்துகிட்டு போக முடியுமோ நைட்டில் டார்ச் அடிக்கிறதுக்கா என்னன்னு தெரில, நமக்கு ஒரு ஐடியாவும் இல்லை. இங்கேருந்து வெளில பார்த்தா எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். வாங்க இங்கேருந்து காட்டுறேன் உங்களுக்கு. ஏ ஏ ஏ ஏ ஆ இங்கேருந்து பாருங்க. நாளைக்கு காலைல பார்த்தா தெளிவாக தெரியும் போல. இப்போ ரிஃப்ளெக்ஷன் அடிக்குது, என் மூஞ்சி தான் தெரியுது போல உங்களுக்கு. இருங்க, இந்த சைடில் காட்டுறேன் பாருங்க. அடியில இதில் வந்து பாருங்க, டாக்ஸிலாம் புக் பண்ணுறதுக்கு எந்த ஆப்பும் நல்ல வழக்கமான நல்ல பிரபலமான ஆப்போ அதெல்லாம் விளம்பரம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து கேஷ் மட்டும் இல்லை, கார்டும் அக்செப்ட் பண்ணுறாங்க, எல்லாம் தெளிவாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபேமஸ்டான டூரிஸ்ட் லொக்கேஷன்லாம் கூட சொல்கிறாங்க போல் இங்கே. சரிங்க, சூப்பராக இருக்கும். இந்த ரூம் வந்து நீங்கள் நினச்சது மாதிரி ரொம்ப பெரிய ரூம்லாம் கிடையாது, சின்ன ரூமு, சிம்பிளான ரூமு. ஆனால் நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நான் இந்த ஹோட்டலில் ஒரு டூர் அடித்து காட்டுறேன், நான் கீழே போயிட்டு காட்டுறேன். ரிசப்ஷன் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, நல்லா பல பலன்னு அவ்வளோ அழகாக லைட்டிங்லாம் போட்டு பயங்கரமாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இது எம்ஆர்டிக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. நான் ஒன்றும் ப்ரொமோஷன்லாம் பண்ணல இந்த ஹோட்டலை. நான் வந்து ஃபஸ்ட்டு நாள் ஜப்பானை வந்து நான் எக்ஸ் எப்படி பார்க்குறேன்றதை வந்து நான் சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. ம் காலையில் வந்தால் எப்படி இருக்குன்னு தெரியும். ஆனால் நேற்றுலாம் பனிலாம் வந்து தான் அந்த அளவுக்கு குளிர் போல் நேற்று. இன்னைக்கு வந்து ஓகே தான், ஓரளவு நார்மல் ஆயிடுச்சு. இல்லைன்னா நம்ம முதல் தடவையாக வாழ்க்கையில் பனியை பார்த்துருப்போம், மிஸ் ஆகி போச்சு இந்த தடவையும். நேற்று வந்து இருந்தால் வந்துட்டு இருக்கும் போல், அது காட்டியிருக்கலாம். சரி ஓகே, பார்ப்போம்.